இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில் ஒரு முக்கியமான ஒரு செய்திக்குள்ளாய் கடந்து போக இருக்கிறோம். யோனாவிலும் பெரியவர். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்தில், யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். இதோ இதோன்னு சொல்கிறார், அவர் தன்னை காண்பிக்கிறார். இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே நினிவே பட்டணத்தார் சந்ததியாரோட கூட முந்தி எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள்னு சொல்கிறார். என்னன்னா, நான் இங்கே பிரசங்கம் பண்ணுறேன், செய்தி கொடுக்குறேன். இயேசு சொல்கிறாரு, நீங்களும் மனம் திரும்ப மனதில்லாமல் இருக்கிறீங்க. ஆனால் ஒரு யோனாவின் பிரசங்கத்தை கேட்ட அந்த நினிவே பட்டணத்தார் அஞ்ஞான ஜனங்கள் அஞ்ஞானிகள் மனம் திரும்பினார்கள். நியாய தீர்ப்பு நாளில் அவங்க எழுந்து நின்று உங்களுக்கு எதிராய் சாட்சி சொல்வார்கள் என்று சொல்லுகிறார். அந்த யோனாவிலும் பெரியவர் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கும் முன்பாய் இந்த யோனா யார், எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அநேக முறை இந்த யோனாவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது, படிக்கும் பொழுது யோனாவை குறித்து நிறைய காரியங்களை அறிந்திருப்போம். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று பார்ப்பீர்களானால், இந்த யோனா ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு வரையில் உள்ள வசனங்களிலே நீங்கள் பார்க்கலாம். யெரொபெயாம் என்கிற ஒரு ராஜாவுக்கு கீழாக இருந்த நாட்கள், இஸ்ரவேல் இருந்த நாட்களில் இந்த தீர்க்கதரிசியான யோனா இருந்தார். அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களின் அக்கிரமம் பெருகி போயிருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த யெரொபெயாம் என்கிற ராஜாவும் அக்கிரமம் மிகுதியாய் செய்கிறவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய காலத்தில் தான் இந்த யோனா இருந்தார். இந்த யோனாவைத்தான் தேவன் கூப்பிடுறார். யோனா இங்கே வாப்பா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு அனுப்புகிறேன், நீ எழுந்து இங்கே இருக்க வேண்டாம், இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட நீ இருக்க வேண்டாம், மகாநகரமாகிய நினிவேக்கு போய். நினிவேக்கு என்று சொன்னால் அது ஒரு பட்டணம், பெரிய பட்டணம், அந்நிய ஜனங்கள் இருக்கிற இடம், தேவனுடைய ஜனங்கள் அல்ல, இஸ்ரவேலர் அல்ல. அவரிடத்தில் போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி. ஹலோ, அந்த ஜனத்துக்கு விரோதமாய், அந்த பட்டணத்துக்கு விரோதமாய் நீ போய் பிரசங்கிப்பா. அவங்க அந்நிய ஜனம், தேவனை அறியாதிருக்க ஜனங்க தான், நீ போய் பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய அக்கிரமம் அவர் காது கேட்டுச்சு. ஆனாலும் அவர்கள் மத்தியில் இருந்த இந்த ஒரு தீர்க்கதரிசியத்தான் இங்கே தேவனை அறியாது இருக்கிற அந்நிய ஜனமாக இருக்கிற நினிவே பட்டணத்தார் மத்தியில் அனுப்பினார். யோனா ஒன்று மூணில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி அவருடைய வழி நடத்தலுக்கு வேண்டாம் என்று சொல்லி தர்சீசுக்கு போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு அதுக்கு கூலி கொடுத்து அவன் அதில் ஏறிக்கிறான். இப்போ இவன் தர்சீசுக்கு ஓடி போகும்படி போகிறான். இவர் தேவன் சொல்ல நினிவேக்கு போகலை, வேறு வழியில் கடந்து போகிறான். அந்த இடத்தை விட்டு தூரமாய் அவருடைய சமூகத்தை விட்டு விலகி போகிறான். ஆனால் தேவன் என்ன செய்கிறார் பாருங்க. யோனா ஒன்று நாலில் பார்க்கிறோம், பெருங்காற்றை வரவிட்டார். யோனா நினைவாகவே இருக்கிறார். இந்த யோனாவை திருத்துறாரு. எப்படி கொண்டாடுறார் பாருங்க. கர்த்தர் பெருங்காற்றை வரவிட்டார், அதனாலே கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்கதாய் பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. இப்போ கப்பல்காரங்க அதில் பிரயாணம் பண்ணுறவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படி பார்க்குறாங்க. அங்கே சீட்டு போடுறாங்க, யோனா பேரில் உழுது. அவன் இன்னும் சம்மதிக்கலை. கப்பலை திருப்புங்க, கடல் கொந்தளிப்பு நின்றோம், இல்லை கரையில் கொண்டு விடுங்கன்னு சொல்லலை. என்னை தூக்கி கடலில் போட்டுருங்க, அப்போ சமுத்திரம் உங்களுக்கு கீழ்ப்படியும். நான் செத்தாலும் சாவேன், மரித்தாலும் மரித்து போவேன், ஆனால் நான் நினிவேக்கு போக மாட்டேன் என்று சொல்லி கடலில் போட சொல்கிறான். அந்த கொந்தளிப்பு நின்றுன்னு சொல்கிறான். பதினஞ்சாம் வசனத்தில் ஒன்றாம் இடத்துல யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். சமுத்திரமும் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. பாருங்க, இவனை கடலுக்கு போட்ட உடனே சமுத்திரம் வந்துருச்சு. ஆனால் இவன் தான் போய் அங்கே பிரசங்கம் பண்ண வேண்டியவன், அங்கே அமைதி உண்டாகணும் எங்கள் நினிவே பட்டணத்தில். ஆனால் இங்கே சமுத்திரம் அடங்கிருச்சு. அதில் பதினேழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். ஆயத்தப்படுத்துவார்ல, ஏற்கனவே ஆயத்தமாகி பெரிய மீன் ரெடியாக இருக்குது. அந்த மீனின் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தார். மறிக்கலை. பார்க்குறான், உள்ள மீன் வயிற்றுக்குள்ளே இருட்டாக இருக்குது, குழு குழு குழுன்னு இருக்குது, ஒரே சேறு சகதி இருக்கிற மாதிரி ஒரு ஜெல்லி, ஜெல்லி சொன்னால் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி குழு குழு என்று இருக்கிற மீன் வயிற்றுக்குள்ளாக மேலே கீழே சமுத்திரத்தில் மேலும் கீழும் போயிட்டு வரான். இப்போ தான் பார்க்குறான், உயிரையும் விட முடியல, தேவனையும் தேட முடியல. ஆனால் இந்த நேரத்தில் தான் அவன் தேவனை தேடும்படியாய் தன்னை ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறான். மூணு நாள் லேசான காரியம் இல்லைப்பா. ராப்பகல் மூன்று நாள் இருந்தான். அதில் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் வாசிங்கன்னா, இந்த மீன் வயிற்றிலிருந்து தான் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணினான். ரெண்டு எட்டில் சொல்கிறாங்க, பொய்யான மாயை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு ஒரு கிருபையை போக்கடிக்கிறார்கள். அவனுடைய வாழ்க்கையில் இது நிஜமாக வெளிப்படுது, பொய்யான மாயையை தேடி போனதுனால. ஆனால் கிருபையை தேடுறான், இப்போ கர்த்தருடைய இரக்கத்தை தேடுறான். கர்த்தர் ரெண்டு பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த யோனால கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். திரும்ப மீனுக்கு கட்டளையிடுறாரு. அவனை விழுங்கும்படி கட்டளையிட்டார். அந்த மீனை ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தார். மூணு நாள் ராத்திரி பகலும் அவன் மரித்து போகாமல் அப்பப்போ காற்றை உள்ளே வாங்குது மீன், வேற வெளியே வந்து ஹலோ திரும்ப உள்ளே போகுது, கடலுக்குள்ள ஆழத்துக்குள்ளே போகுது. எப்படி இருந்திருப்பான் பாருங்க, தலைகீழ சுற்றி இருப்பான். அந்த அனுபவமெல்லாம் அவனுக்கு மிகவும் கஷ்டப்படுத்தி கர்த்தரை தேடினபடியினால கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. தண்ணிக்குள்ளே கக்கலை, கரையில் தக்குது. தீர்க்கதரிசியை தன் வசப்படுத்தும்படிக்கு அல்லது அவன் உணர்வடைந்து தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு அவனுக்கு இந்த காரியங்களை எல்லாம் வாக்கி பண்ணுறாரு. யோனா மூணாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் வாசிக்கிறா தெரியும். ரெண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, நீ எழுந்து, இப்பவும் சொல்கிறார், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அவர்களுக்கு விரோதமாய் விரோதமாய் அவர்களுக்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். எப்படி அவங்களுக்கு விரோதமாய் போய் பிரசங்கிக்கிறது? எப்படியும் கொண்டு விடுவாங்கன்னு தெரியும், அடிப்பாங்கன்னு தெரியும். அந்த ஜனம் அந்நிய ஜனம் கர்த்தருடைய வார்த்தையை எப்படி போய் எடுத்து சொல்ல முடியும்? யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். நினிவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாக இருந்தது. யோனா அந்த நகரத்தில் ஒரு நாள் தான் பிரயாணம் பண்ணியிருக்கான். நல்லா கவனிக்க. அங்கே இருந்துட்டு கூப்பாடு போட்டு சொல்கிறான், மனம் திரும்புங்கள், இல்லை நாற்பது நாளில் இந்த நினிவே பட்டணம் அழிந்து போகும்னு சொல்கிறான். யோனா மூணு அஞ்சில் பார்க்குறீங்க. அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள். மூணு பத்தில் வாசிக்கிறீங்க. அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள். இன்னும் அவங்க நாட்டில் இருந்த காக்கா, குருவி, என்னென்ன மிருகங்கள் பறவைகள்லாம் இருந்ததோ அதுக்கெல்லாம் ஆகாரம் இல்லாமல் அவர் வளர்த்த ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் நாற்பது நாள் உபவாசத்தில் வச்சுருந்தாங்க. இன்னும் ராஜா வரையிலும் உபவாசத்தில் இருந்தால் வேதத்தில் பார்க்குறீங்க. இப்படி பட்டணமே மனம் திரும்பிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா தேவன் அந்த பட்டணத்தை அழிக்கலை. பார்த்தீங்கன்னா யோனாவுக்கு இது மிகவும் விசரமாக இருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அவனுக்கு எப்படி கோபம் வருதுன்னு பாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு ஊழியனாக இருந்திருக்கிறான், ஒரு தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறான். நான் ஜீவனோடு இருக்கிற பார்க்கிறோம், மரித்தால் நல்லது. எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி! அந்த தீர்க்கதரிசியினுடைய சத்தத்தை கேட்டு நினிவே ஜனங்க மனம் திரும்பினாங்கப்பா. ஆடு மாடு உலகத்தில் இருந்த அந்த மிருக ஜீவன்கள் கூட உண்ணாமல் குடிக்காமலும் உபவாசம் இருந்தது. ராஜா வரையிலும் ரெட்டுடுத்தி இருந்தார்கள், உண்ணலை புசிக்கலை, உபவாசம் இருந்தாங்க. இப்படிப்பட்டவனுடைய பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பினார்கள். மத்தேயு நாலு இருபத்தி மூணில் பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து, அவன் நினிவே பட்டணத்தில் ஒரு நாள் பயணம்தான், ஆனால் இவர் அப்படி இல்லை, சுற்றிலும் நடந்து அவருடைய ஜெப ஆலயங்களிலே உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை, நல்ல செய்தியை சொன்னார், அழிவுக்குரியதல்ல. மத்தேயு ஒம்பது முப்பத்தஞ்சில் சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் அவர் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களிலே உபதேசித்து ராஜ்யத்தின் நல்ல சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். மார்க் பதினாறு பதினஞ்சில் அவர் அனுப்பின சீஷர்களையும் அவர் என்ன சொல்லி அனுப்புகிறாரு? நீங்கள் உலகமெங்கு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்னார். மத்தேயு பதினஞ்சு இருபத்தி நாலில் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டார் அண்டைக்கு அனுப்பப்பட்டார். அவருடைய ஜனம் ஆடுகள், அவர்தான் மேய்ப்பன். ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ளல அவர்கள். அவர் தம்முடைய இடத்துல வந்தார், தம்முடையவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, மனம் திரும்பல. அதான் இயேசு சொன்னார், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டார் அண்டைக்கு நான் அனுப்பப்பட்டேன். அந்த யோனாவை போல இல்லை, இவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் உண்டு மனித சாயலானார். சிலுவை மரணம் மட்டும் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். இந்த ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுத்தாரப்பா. இவருடைய சத்தத்தை கேட்டு மனம் திரும்பாமல் போனால் எப்படி இருக்கும் பாருங்க. நியாய தீர்ப்பு நாளில் இந்த நினிவே ஜனங்க குற்றம் சுமத்துவார்கள். தேவன் எப்படிப்பட்ட குமாரனை அனுப்பினார், இந்த குமாரன் நமக்காக ஜீவனையே கொடுத்தாரே, இரத்தத்தை சிந்தினாரே, தன் சரீரத்தை மாம்சத்தை முற்றிலுமாய் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து நாமெல்லாம் மனம் திரும்பும்படிக்கு ஜீவன் அடைந்து நித்திய ஜீவனுக்குள்ளாய் கடந்து வரும்படிக்கு அவர் வந்து பிரசங்கித்தார். அதான் சொன்னார், இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்களா? மனம் திரும்புறீங்களா? அல்லது அன்றைக்கு இருந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல யோனாவை பார்க்கிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் எடுத்து சொல்ல வேண்டிய நிலையிலே தான் இருக்கிறீர்களா? ஞாபகமாக இருப்போம், ஜெபம் பண்ணுவோம், மனம் திரும்புவோம். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, அதற்குள்ளாய் பிரவேசிக்கணும். குமாரன் ஆளுகை பண்ணணும். அவருடைய சத்தம் இன்னும் அதிகமாய் அந்த மன திரும்புதல் கேட்ட சத்தம் உங்களுக்குள்ளே அது ஒலித்து கொண்டே இருக்கணும். மனம் திரும்பணும். மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்கள் தான் ரட்சிக்கப்படுகிறார்கள். அந்த சுவிசேஷம் தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, உங்கள் பக்கத்தில் வந்துருச்சு, நீ அதில் உள்ள பிரவேசிக்கிறோம். அதைத்தான் அவர் சொல்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று. யோனாவிலும் பெரியவர் இதோ இங்கே உங்கள் மத்தியிலே இருக்கிறார். யோவான் ஸ்நானன் சொன்னால், நீங்கள் அறியாது இருக்கிற ஒருவர் உங்கள் மத்தியிலே இருக்கிறார் என்று அவரை வெளிப்படுத்தினார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி என்று வெளிப்படுத்தினார். ஜெபம் பண்ணுவோமா? நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? மனம் திரும்பிட்டோமா? யோனாவை பார்க்கிலும் பெரியவராய் எப்படி அவர் கடந்து வந்தார் மனுஷகுமாரன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலாவது மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கண்டடைவோம். அவருக்குள் ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை ஆளுகை செய்வார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளில் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, யோனாவிலும் பெரியவர் இதோ இங்கே இருக்கிறார் என்று தன்னை தம்முடைய ஜனங்கள் மத்தியில் வெளிப்படுத்தினதை நாங்கள் காண்கிறோப்பா. இந்த நாளிலும் தேவனே, அப்படிப்பட்ட யோனா இப்படிப்பட்டவராக இருந்தார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோப்பா. இந்த நாளில் கேட்ட செய்தியின்படி கீழ்ப்படியாமைக்குள்ளே கடந்து வந்த அந்த தீர்க்கதரிசியின் சத்தத்தை கேட்டு அவனுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ளும்படிக்கு தேவன் அக்கறை எடுத்து எப்படியெல்லாம் அவன் பின்பாக அவனுக்கு பின்னாகவே கடந்து வந்து அவனை காப்பாற்றி நினிவே பட்டணத்தையும் அவர் காப்பாற்றினாரோ, அதே போல் இந்த நாளிலும் குமாரனை நமக்குள் அனுப்பியிருக்கிறார் என்பதை அறிந்து நாம் முற்றிலும் ரட்சிக்கப்படும்படிக்கு, காப்பாற்றப்படும்படிக்கு குமாரனுடைய சத்தத்தை சரியாக கேட்டு மனம் திரும்புவோமாக. மனம் திரும்புதலின் பங்கடைய உதவி செய்யும். ஆசீர்வதி பலப்படுத்துப்பா. முற்றிலுமாய் தாழ்த்தி உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தரும் அருமைரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.